ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் என்ன வீடியோ அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு ஒரு நேர் கட்டிங் ப்ளவுஸில் க்ளோஸ் நெக் ப்ளவுஸ் வேணும் அப்படின்னு சொல்லி எழுபது வயசானவங்க அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் க்ளோஸ்டாக ப்ளவுஸ் போடுவாங்க இல்லையா, அவங்களுக்கான கட்டிங் வீடியோ போட சொல்லி நம்மளோட கமெண்ட்டில் ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருந்தாங்க. அவங்களுக்கான வீடியோ இது. இந்த மாதிரி ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு விருப்பப்படுற க்ளோஸ் நெக் ப்ளவுஸு இப்போ யூனிஃபார்முக்கு அந்த மாதிரி காலர் நெக் வச்ச மாதிரி க்ளோஸ் நெக் ப்ளவுஸு அதெல்லாம் யூனிஃபார்முக்குமே ஸ்டிச் பண்ணுறாங்க. அதனால் நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கும் இது ஈஸியாக இருக்கும் க்ளோஸ் நெக் ப்ளவுஸ் யாராவது கேட்கும்போது, சரிங்களா? இப்போது இது வந்து ஒரு ப்ளவுஸ் பிட் கிடையாது, நான் வேறு ஒரு பிட்டு இது கட்டிங்காகவே நான் எடுத்து வச்சுருந்தேன். இது ப்ளவுஸ் பிட் கிடையாது, சரிங்களா? இதில் நான் ஒரு குறிப்பிட்ட அளவில் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், சரிங்களா? இப்போது நம்ம இதை இந்த கரபாகம் இருக்கு இல்லையா, எப்பவும் போல் ப்ளவுஸில் நிறைய பேரோட கட்டிங் பார்த்திங்கன்னா இப்படி மடித்து போட்டு இதில் அளவு எடுப்பாங்க. இப்படி அளவு எடுக்கும்போது நிறைய துணி இங்கே மீதியாகும். இது வந்து நமக்கு லென்த்தியாக ஒன்னேகால் மீட்டர் அந்த மாதிரி ப்ளவுஸ் எடுத்தால் தான் சரியாக வரும். அதனால் இப்படி மடித்து போடாதீங்க. இது வந்து பெரிய பெரிய பொட்டிக்கெல்லாம் தான் இந்த மடிப்பு கரெக்டாக வரும். நம்ம வந்து வீட்டில் கொண்டு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா நமக்கு எந்த அளவு தேவையோ, இப்போ நான் இது வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு நாற்பது சென்டிமீட்டர் அளவுக்கு நான் கட்டிங் போட்டு தரேன். பெரியவங்க அப்படின்றதுனால ஓரளவுக்கு நாற்பது சென்டிமீட்டர் அளவு இருப்பாங்க. அதனால் அந்த அளவுக்கு இது நான் கட்டிங் போட்டு சொல்லித்தரேன், சரிங்களா? நாற்பது அப்படின்னா பத்து பத்து இருக்கணும், அப்புறம் ஒரு ஒன்றரை சென்டிமீட்டர் எக்ஸ்ட்ராவும் இருக்கணும் இல்லைங்களா? அந்த அளவுக்கு நம்ம மடித்து போட்டுக்கலாம். நாற்பது சென்டிமீட்டர் இது, ஒன்றரை சென்டிமீட்டர் எக்ஸ்ட்ரா, சரிங்களா? இப்போ நான் அந்த அளவுக்கு மடித்து போட்டுக்கிறேன். இது பேக் தட்டுக்கான அளவு. ஓகே, பேக் தட்டுக்கான அளவு. இதில் வந்து கீழ்ப்பகுதியில் நம்ம இந்த பிசுறுகள் இருக்கிறதையெல்லாம் கட் பண்ணி எடுத்துடணும். அதுக்காக ஒரு கோடு ஃபஸ்ட்டு போட்டுடுங்க. நேராக இருக்கிற மாதிரி ஒரு கோடு போட்டுடுங்க. இந்த பிசுறுகளை கட் பண்ணி எடுக்கிறதுக்காக இந்த கோடு போட்டிருக்கோம். அடுத்தது இங்கே கீழே மடக்கி அடிக்கிறதுக்காக ஒரு ஒன்றரை இன்ச் ஒன்றரை இன்ச்சில் நான் ஒரு மார்க் போட்டேன். அதையும் ஸ்கேலை வச்சு ஒரு மார்க் போட்டுடுங்க. இப்போ நம்ம கட் பண்ண போகிறது பேக் தட்டு, அதனால தான் பேக்கில் மடித்து அடிக்கிறதுக்காக ஒரு ஒன்றரை இன்ச்சு கொடுத்தாச்சு. இப்போ இந்த ப்ளவுஸ்னோட உயரம், இது பெரியவங்களோட ப்ளவுஸ் அப்படின்றதுனால கண்டிப்பாக பதினஞ்சு இன்ச்சு வைங்க. அப்போ தான் நல்ல ஃபுல்லாக கீழே இடுப்பு வரைக்கும் இறக்கம் இருக்கும், சரிங்களா? பதினஞ்சு இன்ச்சில் வச்சு இங்கேயும் ஒரு மார்க் கொடுத்தாச்சு.
நம்ம இதையும் வந்து ஒரு கோடு போட்டுடுவோம். இந்த பதினஞ்சு அப்படின்றது வந்து இவங்களுக்கான ரெடி அளவு. இது கூட நம்ம எக்ஸ்ட்ராவாக தையலுக்காக ஒரு அரை இன்ச்சு விட்டு இங்கே இன்னொரு கோடு நீங்கள் போட்டுடுங்க. சரிங்களா? போட்டாச்சு. இப்போது க்ளோஸ் நெக்குக்கு எப்படி நெக் பேட்டர்ன் கட் பண்ணுறது அப்படின்னு சொன்னால், க்ளோஸ் நெக்குக்கு எப்பவுமே உங்களுக்கு ஷோல்டரோட அளவு தேவை. இந்த அளவு இருந்துச்சுன்னா ஈஸியாக கட் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். உங்களுக்கு அப்படி ஷோல்டரோட அளவு இல்லை, நம்ம எடுக்க முடியலை, ப்ளவுஸ்லேருந்து தான் எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் இப்படி எடுங்க. இப்படி ஒரு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நமக்கு கரெக்டாக இந்த இந்த இடம் இருக்குது இல்லையா, இந்த இடத்துல ஒரு எலும்பு வரும், அதுதான் ஷோல்டரோட அளவு. கரெக்டான இந்த ப்ளவுஸை கரெக்டாக மடித்து போட்டுட்டு இதிலிருந்து கரெக்டாக மடித்து போடுங்க. ரொம்ப அகலமாகவும் இருக்கக்கூடாது, குறுகலாகவும் போயிடக்கூடாது. இந்த மாதிரி மடித்து போட்டு எடுத்தீங்கன்னா இங்கே பாருங்கள், பதினாலரை வருது. சரிங்களா? இதுதான் வந்துட்டு ஷோல்டரோட அளவு. பதினாலரை அப்படின்னா ஏழேகால், ஏழேகால் இதில் வந்துட்டு மார்க் பண்ணிடுங்க. சரிங்களா? ஷோல்டர் அளவு நார்மலான ப்ளவுஸாக இருந்தால் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அடுத்தது இங்கே இந்த கழுத்தினுடைய அகலம் பார்த்தீங்கன்னா ரெண்டரை இன்ச்சு, ரெண்டரை இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணுங்க. இப்போது இந்த மீதி இருக்கிற இந்த பகுதி தான் வந்துட்டு நல்ல ஷோல்டர் வந்து க்ளோஸ் நெக், பின்னாடி க்ளோஸ் நெக் வரும்போது இந்த ஷோல்டர் இந்த அளவுக்கு அகலம் கொடுத்தோம்னா தான் நல்ல ப்ளவுஸ் இந்த இடத்துல இப்படி இழுத்து பிடிக்காம, கழுத்துக்கிட்டையும் இழுத்து பிடிக்காம அழகாக வரும். இப்போ இந்த இடத்துல என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், இங்கே ஒரு முக்கால் இன்ச்சு இல்லை ஒரு முக்கால் இன்ச்சு வச்சுக்கோங்க, ரொம்ப ஜாஸ்தி வேண்டாம். முக்கால் இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணுங்க. மார்க் பண்ணி இங்கே மேலே தையல்லிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு வருது. மேலே இருக்கிற பகுதியிலிருந்து ஒரு இன்ச்சுக்கு கீழே மார்க் பண்ணியிருக்கேன். இதில் இப்படி லைட்டாக கிராஸாக இந்த க்ளோஸ் நெக் ப்ளவுஸ்க்கு இந்த கிராஸ் வந்துச்சுன்னா ஃபினிஷிங் வந்து கரெக்டாக நல்லா இருக்குங்க. சரிங்களா? ஏன்னா நமக்கு லேடிஸ்க்கு ஷோல்டர் வந்து இந்த மாதிரி சரிஞ்சா மாதிரி தான் இருக்கும் இல்லைங்களா? அதனால் இந்த கோட்டு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இது உங்களுக்கு ரொம்ப சரிஞ்சா மாதிரி இருக்குது, தேவையில்லை அப்படின்னா இன்னொரு கால் இன்ச்சு நீங்கள் வந்துட்டு குறைச்சிக்கலாம். இது உங்களோட ஷோல்டர் அமைப்பு எப்படி இருக்கோ அதை பொறுத்து. இப்போது இதிலிருந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆம்கோல் ஆம்கோல் எடுக்கணும். இதுக்கு ஆறு ஆறரை எடுத்திருக்கேன். ஏன் ஆறரை எடுக்கிறேன் அப்படின்னும் போது நம்ம வழக்கமாக இங்கிருந்து ஷோல்டர் அளவு எடுப்போம். அப்படி எடுக்கும்போது அஞ்சரை எடுத்தாலே போதும், அஞ்சே முக்கால் எடுத்தாவே போதும். ஆனால் இது நல்லா இந்த ஷோல்டர் இந்த அளவுக்கு அகலம் வரும்போது நாம் இதை இறக்கணும். அப்போ தான் இங்கே வந்துட்டு உங்களுக்கு கரெக்டான அளவு ஆம்கோல் அளவு கிடைக்கும். அதனால் ஆறரை வச்சுருக்கேன். சரிங்களா? இப்போ இந்த ஆறரையில் கழு கை வந்து நல்லா இந்த மாதிரி கொடுங்க, கையை வரைஞ்சிக்கோங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ரெண்டு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு, நீங்கள் இது எவ்வளோ க்ளோஸ்டாக போடுறீங்களோ அதை பொறுத்து. நான் வந்து ரெண்டு இன்ச்சில் மார்க் பண்ணுறேன். காலர் வச்சு தைக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அப்படியே விட்டுடலாம். காலர் வந்து வேணும் அப்படி வேண்டாம் அப்படின்னா ஒன்றையிலையும் வைக்கலாம். இது அளவை பொறுத்து வித்தியாசப்படும். இப்போ நான் வந்து ரெண்டு இன்ச்சில் மார்க் பண்ணி இதில் ஒரு ரவுண்டு வந்து இப்படி கொடுத்துட்றேன். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இதை நம்ம கட்டிங் பண்ணி எடுத்துருவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பேக் தட்டு இந்த கிராஸில் தான் கட் பண்ணுறேன், கவனிச்சுக்கோங்க. இந்த மேலே இருந்த அளவில் நான் கட் பண்ணலை, கிராஸில் தான் கட் பண்ணியிருக்கேன். இப்போது கீழே இந்த பிசிறுகளையும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நமக்கு வந்து பேக் தட்டு ரெடி ஆயிடுச்சு. சரிங்களா? இப்போ இதை எடுத்து வச்சுக்குவோம். அடுத்தது ஃப்ரண்ட் தட்டுக்கு இதை ரெண்டாக மடித்து போடலாம். இந்த கரபாகம் இருக்குது இல்லைங்களா, இதை நான் ரெண்டாக மடித்து போடுறேன். மடித்து போடும்போது இது ஃப்ரண்ட் ஓப்பன் இல்லையா, ஃப்ரண்ட் ஓப்பன் இப்படி வரும். சரிங்களா? இதுக்கு வந்து ஃப்ரண்ட்டினோட உயரம் அதில் வந்து பதினஞ்சரை பதினஞ்சரை இருந்துச்சு தையலோடு சேர்த்து. அப்போ ஃப்ரண்ட் ஓப்பனுக்கு நம்ம எவ்வளோ வைக்கலாம் அப்படின்னா இதுலேயும் மேலே கீழே இருக்குது, நம்ம இங்கிருந்து அளவு எடுப்போம். நேராக ஒரு கோடு போட்டுக்குவோம், அதிலிருந்து நம்ம அளவு எடுத்துக்கலாம். சரிங்களா? இதுதான் நேரு. இதிலிருந்து உயரம் எவ்வளோ வேணும் அப்படின்னா அதில் பதினஞ்சு வரைக்கும் நம்ம வச்சுருந்தோம், பதினஞ்சரை வரைக்கும் இருந்தது. அப்போ இதில் வந்துட்டு நமக்கு ஒரு பதினாலு பதினாலரை அந்த மாதிரி வைங்க. அவங்களோட ஹைட் பொறுத்து வைங்க, அவங்களோட வெயிட்டை பொறுத்து வைங்க. இது வந்து வயசு எழுபதானவங்களுக்கு இந்த அளவு. இதுவே வந்து சின்ன பொண்ணுங்களாக இருந்தது அப்படின்னா இந்த பதிமூன்றையில் நீங்கள் இந்த முன்னாடி உயரம் கப்பு உயரம் வந்து பதிமூன்றையில் மார்க் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது வயசு பெரியவங்களுக்கு நல்லா நம்ம கொஞ்சம் இறங்குன மாதிரி வந்துடும், அவங்களுக்கு பதினாலரையில் மார்க் பண்ணுங்கள். இதுதான் ஃப்ரண்ட்டினோட உயரம். ஒரு அரை இன்ச்சு மட்டுமே மேலே இருக்கிற மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. சேம் அதே மாதிரி ரெண்டரை இன்ச்சில் கழுத்தை மார்க் பண்ணுங்கள்.
ஏழே கால் இன்ச்சு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? மொத்தமாக நம்ம இங்கிருந்து ஏழே கால் இன்ச்சு, ஏழு இன்ச்சு ம் போட்டு ஒரு சரிவாக வரைஞ்சி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சுற்றளவு பதினொன்றரை இன்ச்சு வச்சுருந்தோம், அதையும் நீங்கள் மார்க் பண்ணிவிடுங்க. சுற்றளவு பதினொன்றரை. ஆம்கோல் ஆறே கால் வச்சு வெட்டணும். இதுக்கும் நீங்கள் ஆறே கால் வச்சு வெட்டுங்க. நல்லா கொஞ்சம் இப்படி டீப்பாக வரும். இதில் இது வந்து க்ளோஸ் நெக் அப்படின்றதுனால இதை விட கொஞ்சம் வெளியில் வரும். சரிங்களா? இப்படி வர வர இப்படி லைட்டாக இப்படி வெளியில் வந்துச்சுன்னா நல்லா இந்த ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும் இந்த இடத்துல. சரிங்களா? இப்படியே நேராக போகும்போது இங்கே துணி நிறைய விழும் ஃப்ரண்ட்டில். நீங்கள் நல்லா அதை நல்லா டீப்பாக இப்படி குடஞ்சி கொண்டு வரும்போது உங்களுக்கு துணி அந்த இடத்துல மடிப்பு மடிப்பாக விழாது. சரிங்களா? இப்போது நெக்னோட உயரம், இவங்களுக்கு நெக்னோட உயரம் பார்த்தீங்கன்னா ஆறரை இன்ச்சு, ஆறரை இன்ச்சு ரெண்டரையில் வச்சு இப்படி மார்க் பண்ணியிருக்கோம். பண்ணிவிட்டு இதை ஒரு சதுரமாக நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதுக்குள்ளே ஒரு வளைவு இப்படி கொடுங்க. க்ளோஸ் நெக்குக்கு எப்போவுமே பெரியவங்களுக்கு இந்த மாதிரி வரைஞ்சிக்கோங்க. இதுவே வந்து சின்ன வயசுக்காரவங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா அதுக்கான டிப்பு நான் சொல்லிடுறேன். இது வந்து ரொம்ப குறுகலாக இறுக்கமாக குறுகலாக வரும் இப்படி போடும்போது. ஆனால் சின்ன வயசு பிள்ளைங்க அப்படின் போது நீங்கள் இன்னொரு அரை இன்ச் இறக்கிட்டு நல்லா கொஞ்சம் இப்படி இப்படி கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் இந்த ஷேப் வந்து உங்களுக்கு அழகாக நல்ல ஒரு ஷேப் கிடைக்கும். ரெண்டு விதத்தையுமே நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இது பெரியவங்களுக்கு, இது சின்னவங்களுக்கு கட் பண்ணால் இப்படி இப்படி போட்டால் கரெக்டாக இருக்குமாக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கரெக்டாக இருக்கும். நான் ஆல்ரெடி தைச்சி கொடுத்துருக்கேன், போட்டும் இருக்காங்க. இது வந்து கரெக்டாக வரும். சரிங்களா? நல்லா வரும். இந்த இடத்துல இது ரொம்ப குறுகலாக வந்துடும், அதுக்காக. சரிங்களா? இப்போது நம்ம இதுதான் இவங்களோட உயரம் வச்சுருக்கோம். இதிலிருந்து நமக்கு இங்கே ஒரு ஒன்றரை இன்ச் ஏற்றிடுங்க, மார்க் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி இங்கிருந்து இதுலேயும் ஒரு ஒன்றரை இன்ச்சு ஏற்றிடுங்க. இப்போது இந்த ரெண்டு பகுதியையும் நம்ம வந்துட்டு நம்ம எப்போவுமே வளைவாக தான் கட் பண்ணுவோம். இப்படி கொண்டு போய் ஜாயின் பண்ணிடுங்க. ஜாயின் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் இவங்களுடைய முன்னாடி ப்ளவுஸ் ரெடி ஆயிடுச்சு, தட்டு ரெடி ஆயிடுச்சு. நான் இந்த ஃப்ரண்ட் நெக்கில் கட் பண்ணுறேன். இது பெரியவங்க கேட்டிருந்ததுனால கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கான கட்டிங் வீடியோ இது. இதே சேம் மெத்தடில் நீங்கள் கிராஸ் பீஸ் வேணும்னாலும் கட் பண்ணலாம். சரிங்களா? இப்போ பெரியவங்க அப்படின் போது நம்ம இந்த மாதிரி பதினாலு இன்ச்சுக்கு முன்பாகம் கட் பண்ணி பிரஸ்ட்டு பெருசாக இருக்கிறவங்களுக்கு, சின்ன வயசுக்காரவங்களுக்கு அவங்களுக்கும் இதே அளவு கட் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும். சரிங்களா? மீதி இருக்கிற துணியில் நம்ம பட்டி எல்லாமே கட் பண்ணிக்கலாம்.
இப்போது கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதை நான் வச்சு காமிக்கிறேன், உங்களுக்கு பார்த்துக்கோங்க எப்படி இருக்கும் அப்படின்றத கவனிச்சுக்கோங்க. இது பேக் தட்டு, இது ஃப்ரண்ட் தட்டு. இப்படி தான் இது கரெக்டாக இருக்கிற மாதிரி தைச்சுக்கோங்க. இங்கே எக்ஸ்ட்ரா வந்துச்சுன்னா வெட்டிக்கலாம், சரிங்களா? இந்த மாதிரி வச்சு நீங்கள் தைக்கும்போது பார்த்தீங்கன்னா பட்டினோட அளவு கரெக்டாக மூணு இன்ச்சில் வச்சு தைச்சிங்கன்னா கரெக்டாக அழகான ஒரு ரவுண்ட் ஷேப்பில் வந்துடும். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you.